அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனி மலையில் கோவில் கொண்ட சீலா. பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனி மலையில் கோவில் கொண்ட சீலா. தேசமெங்கும் செய்வாய் சஞ்சாரம், பக்தரை தேடி தேடி செய்வாய் உபகாரம். தேசமெங்கும் செய்வாய் சஞ்சாரம், பக்தரை தேடி தேடி செய்வாய் உபகாரம். பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. ஈசனின் திருமகனே, இந்திரன் மருமகனே, மாசகள் ஆறுமுகனே, மங்களம் அருள்பவனே. ஈசனின் திருமகனே, இந்திரன் மருமகனே, மாசகள் ஆறுமுகனே, மங்களம் அருள்பவனே, மங்களம் அருள்பவனே. பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. வீச வந்தோம் சாமரம், நன்கு விளையும் முன்னால் தாவரம். நேசன் நீ அருட்சாகரம், இசைப்போம் நெஞ்சுருகி பக்தி பாசுரம். வீச வந்தோம் சாமரம், நன்கு விளையும் முன்னால் தாவரம். நேசன் நீ அருட்சாகரம், இசைப்போம் நெஞ்சுருகி பக்தி பாசுரம், நெஞ்சுருகி பக்தி பாசுரம். பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. தோசத்தை விளக்கிடுவாய், தொட்டதை துலக்கிடுவாய். தோசத்தை விளக்கிடுவாய், தொட்டதை துலக்கிடுவாய். வேசரை ஒடுக்கிடுவாய், வெற்றி பண் முழக்கிடுவாய். வேசரை ஒடுக்கிடுவாய், வெற்றி பண் முழக்கிடுவாய். பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. பூச எமக்கு தருவாய் திருநீரை, புனிதனே நீ எமது மனையில் குவிப்பாய் சீரை. பூச எமக்கு தருவாய் திருநீரை, புனிதனே எமது மனையில் குவித்திடுவாய் சீரை. பூசலை ஏற்படுத்துகின்ற கொடியோரை, பூசலை ஏற்படுத்துகின்ற கொடியோரை, வென்று புவனத்தில் இயக்கிடுவாய் அறதர்ம நெறி தேரை. புவனத்தில் இயக்கிடுவாய் அறதர்ம நெறி தேரை. புவனத்தில் இயக்கிடுவாய் அறதர்ம நெறி தேரை. பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. தேசமெங்கும் செய்வாய் சஞ்சாரம், பக்தரை தேடி தேடி செய்வாய் உபசாரம். பக்தரை தேடி தேடி செய்வாய் உபகாரம். பாசம் பொங்கும் பன்னிருகை வேலா, பழனிமலையில் கோவில் கொண்ட சீலா. நன்றி, வணக்கம்.